எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். வியாழக்கிழமை குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நல்லா தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நம்ம மார்க்கெட்டும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங்கு. ஓப்பன் ஆனதுலேருந்தே மார்க்கெட்டு ஃபினான்ஷியல் இயரோட ஃபஸ்ட் டே வேறு. ஸோ நல்ல ஒரு இனிஷியலாக ஒரு மூவ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் கன்சாலிடேஷன், திரும்பி டேவோட ஹையில் தான் எண்டிங்கில் க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் லாஸ்ட் இயர் மாதிரியே ஃபஸ்ட் நாள் நல்ல ஒரு க்ரீனில் ஓப்பன் ஆயிருக்கு. லாஸ்ட் இயரும் ஃபஸ்ட் வீக் நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. இந்த வீக்கும் அப் மூவ் கொடுக்குதா அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டியாக இருந்தாலும் சரி, நிஃப்டியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே இன்றைக்கி ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். இனிஷியலாக கேப் அப், அதுக்கப்புறம் ரைஸு, அதுக்கப்புறம் க்ளோஸு. ஆல்மோஸ்ட்டு ஃபியூச்சர் வந்து டுவெண்ட்டி டூ சிக்ஸ் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருக்கு நிஃப்டியோட ஃபியூச்சர். ஸ்பாட்டை பொறுத்த வரையும் டுவெண்ட்டி டூ ஃபோர் சிக்ஸ்டி கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. இது வெள்ளிக்கிழமை ஐ இல்லைன்னு தான் நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை ஐயோட கொஞ்சம் டவுனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சாரி வேலைக்கிழமை பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு அப் மூவ் தான். இந்தியா விக்ஸ் இன்னைக்கு காலைல ஓப்பனிங்கில் ஒரு ஸ்பைக் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஓப்பனிங்கில் ஒரு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. பட் பத்து நிமிஷத்தில் செட்டில் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இந்தியா விக்ஸ் கம்ப்ளீட்டாக கே கிராஷ் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் தான் சொல்லணும். இனிஷியல் கேப் அப்புக்கு மேலே நல்ல ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு. வேறு எதுவுமே நடக்கல மார்க்கெட்டில். மோஸ்ட்லி மூவ் வந்து நாளைக்கு வரலாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டேடல்ஸை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு டிகே. ஏன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஃபைவ் நைன்ட்டியில் ஓப்பன் ஆன ஸ்டேடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபைவ் நைன்ட்டியில் ஓப்பன் ஆகி four forty one fifty points கிட்ட டிகே. இது ஒரு நல்ல டிகே. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேடல் நானூற்றி நாற்பது ரூபா வந்துருச்சு. போன வாரம் லைக் செவ்வாய்க்கிழமை காலைல ஸ்டேடல் ஓப்பனிங் ப்ரைஸ் ஐநூற்றி இருபது ரூபா பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல். அதுக்கு முன்னாடி வாரம் ஐநூற்றி நாற்பது ரூபா. So last to last week ரெண்டு வீக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ நாளைக்கு ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்சு நானூறுரூவாய்க்கு கீழே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரீமியம்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. காரணம் என்னென்னா லைக் ஐவியும் சரி எல்லாமே சரி ரொம்பவே கம்மியாக இருக்குது இந்தியா விக்ஸ்லேருந்து எல்லாமே. ஸோ அதனால ப்ரீமியம்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. மார்க்கெட் எதுவும் பெரிய மூவ் கொடுக்காதோ அப்படின்ற மாதிரி தான் ப்ரீமியம்ஸ் எல்லாம் இண்டிகேட் பண்ணுது. பட் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. திடீர்னு ஐவி ஸ்பைக்கோ இல்லை ஐவி ஸ்பைக்கோ எது ஏறினாலும் சரி மாட்டிப்போம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பட் இப்போதைக்கு மார்க்கெட் எதுவும் பெரிய மூவ் கொடுக்குற மாதிரி ஒரு இண்டிகேஷனில் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் மார்க்கெட் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி தான் எதுவும் இன்ட்ராடேலாம் எடுக்கலை. இன்ட்ராடேலாம் கம்ப்ளீட்டாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இனிஷியலாக என்ன ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ கேலண்டர் ஸ்ப்ரெட் மாடலில் தான் எடுத்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன். அந்த ட்ரேட் அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போதைக்கு எடுத்திருக்க ட்ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த ட்ரேடு தான். இனிஷியலாக இதே ட்ரேடை ரிவர்ஸில் கம்மி குவான்டிட்டியில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ட்ரேட் வந்து போடலாமா இல்லைன்னு கொஞ்சம் நேரம் யோசித்தேன். பட் என்னோட பிளான்டு ட்ரேடு இதுதான் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இதை இப்போதைக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி இந்த ட்ரேடு இல்லைனா இதே ட்ரேடர் ரிவர்ஸில் இது ரெண்டு தான் கொஞ்சம் நாளைக்கு ஓட்டலான் இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு இனிஷியலாக. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைக் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பை பண்ணி வச்சுருக்கேன் ஸ்டேடலில் forty seven seven hundred bank நிஃப்டியில் நெக்ஸ்ட் வீக் டென்த்து April tenth April buy பண்ணி வச்சுருக்கேன். தேர்ட் ஏப்ரலில் வந்து நானூறு பாயிண்ட்டு தள்ளி ரெண்டு சைடும் செல் பண்ணி வச்சுருக்கேன். குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பொசிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ம நடுவில் நின்றா தான் ப்ராஃபிட்டு. மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் தான். மார்க்கெட் ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என் பொசிஷனில் லாஸ் வர ஆரம்பிச்சிடும். டீசெண்டான லாஸ். இன்கேஸ் ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட மூவ் ஆயிருச்சுனாலும் டீசெண்டான லாஸ் வரும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரையும் லாஸ் வரும். ஒன் பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஒன் பர்சன்டேஜ்க்குள்ளே கேபிட்டலில் லாஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக லைக் சின்ன ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனலைஸ் பண்ணி பார்த்தேன் லாஸ்ட் இயர் லைக் எப்படி போயிருக்கு இந்த பொசிஷன்னு. ஸோ என்னை பொறுத்தவரையும் ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இதை போகலாம் அப்படின்னு தான் போயிருக்கேன். பட் டிப்ளாய்டெலாம் ரொம்பவே கம்மி. பார்த்தீங்கன்னா பதினொன்றரை லட்சம் தான் டிப்ளாய் பண்ணி வச்சிருக்கேன். ஆல்மோஸ்ட் எண்பது லட்ச ரூபா சும்மா தான் வச்சுருக்கேன். ஸோ அப்படின்னும் போது பெருசாக எதுவும் ட்ரேட் பண்ணல. லைக் நைன்ட்டி லேக்ஸில் ஒன்றுமே யூஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ணது பதினோரு லட்சம் தான். மோஸ்ட்லி இந்த சைஸிங்கே இப்போதைக்கு போதுமான மாதிரி தான் இருக்குது. இனிஷியலாக ரொம்பவே என்ன பொசிஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணாலும் முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது ஒன் தேர்டுக்கு மேலே கேபிட்டலில். ஏன்னா ரிஸ்க் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். அதே ரிவார்டும் வரும். பட் ரிஸ்க் ரிவார்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே டிப்ளாய் பண்ணுறது வேஸ்ட்டு. ஸோ இப்போதைக்கு initial starting year starting, so ஸ்லோவாகவே போவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கேன். பார்ப்போம் கோயிங் ஃபார்வேர்டு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்லாம் பொறுமையாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது ஒரு மூவாயிரரூவா காமிக்குது. ஸோ ஓகே, ரன் ஆகட்டும். நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த கிராஃபை இங்கே இதில் போட்டு வச்சுருந்தேன். பட் ஸ்டில் சம் ரீசனுக்கு லோட் ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரில. ஸோ இது லோட் ஆச்சுன்னா தான் சைட்டு ஏன்னு தெரில, லோட் ஆகலை இந்த பேஜ். ஸோ அதனால் காமிக்க முடியல. பட் இதுதான் graph, exact pay off graph. மோஸ்ட்டாக கரெக்டாக இது ரிப்ளிகேட் பண்ணாது அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி கேலண்டர் ஸ்ப்ரெட்ஸு டயக்னல்ஸ்லாம் அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக கேல்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா வேகாவும் தீட்டாவும் கரெக்டாக மைனஸ் ஆகாது ஆக்சுவலி. ஸோ அது ஒரு பிரச்சனை. ஆக்சுவலி இந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இந்த பொசிஷனில் இருக்கிறது வந்து negative delta. So negative delta அப்படின்னும் போது இன்கேஸ் டவுன் மூவ்னா எனக்கு லாஸ் ஃபாஸ்ட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டவுன் மூவ் கொஞ்சம் ரிஸ்கி தான் இந்த பொசிஷனில். அப் மூவ் இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு. ஸோ நாளைக்கா இது எப்படி போகுது அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.